முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. நான் அனிதா பேசுகிறேங்க, யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே இன்னொரு சின்ன வீடியோ, ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ ஒன்று நான் வந்து வெளியிட போகிறேன். அதில் நாளை ஆடி செவ்வாய் வந்து நம்ம முருகனுக்காக எந்த மாதிரி கூட்டு பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் விளக்கமாக நான் சொல்கிறேன். கூட்டு பாராயணத்தை பற்றி தெரியாதவங்க, இது இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குறவங்க வந்து வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் சேர்ந்து ஓம் சரவணபவ எழுதும்போது முருகனிடமிருந்து நேரடியாக எங்கள் எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு பதில் பற்றி அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் முடிஞ்சால் அந்த வீடியோ பாருங்கள். சரிங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்கு போகலாம். போன வாரம் ஒரு சகோதரி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நிற்காமல் வந்து ப்ளீடிங் போயிட்டே இருக்குங்க, இது ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. எனக்கு வந்து நான் வந்து டெய்லரிங் வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பெண்களுக்கு இது நல்லாவே புரியும், அந்த வேலை எவ்வளோ சிரமமாக இருக்கும் அவங்களுக்கு இந்த சமயத்தில் அப்படின்ட்டு. எனக்கு அந்த வேல்மாறலில் உடனே ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வந்தது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடைய முடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் அப்படிங்கிற பாட்டு. அதில் வந்து எனக்கு உடனே அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் அப்படிங்கிற அந்த அந்த வார்த்தைகள் தான் எனக்கு உடனே ஞாபகத்துக்கு. அவங்க அதை பாராயணம் பண்ணாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க, நூற்றி எட்டு தடவை பண்ணாங்களா பதினோரு தடவையாக ஞாபகம் இல்லை. நம்பவே மாட்டேங்க, அடுத்த நாள் ப்ளீடிங் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. அவங்க நான் சொல்கிறாங்க, நான் ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு நாள் பார்க்குறாங்க, சுத்தமாக ப்ளீடிங் இல்லை, அப்படியே அப்ரப்டாக நின்றுச்சு. அப்போ சொன்னாங்க, எனக்கு கூடவே இன்னொரு பிரச்சனை இருக்குங்க, எனக்கு வந்து டெய்லரிங்கில் வந்து வேலை வந்து வேகமாக வரமாட்டேங்குது, அதனால் வந்து என்னோடய சூப்பர்வைசர்கிட்டேருந்து எனக்கு ஒரு அந்த கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது, இதற்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், வேல்மாறல்லையே அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. பறக்க வர விசைத்ததிர ஓடும் அப்படிங்கிற ஒரு வரி வந்து ஒரு பாடலில் வரும். அது வந்து வேலோட வேகத்தன்மையை குறிக்க குறிப்பது. அதனால் நீங்கள் அந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சகோதரியும் அதை கேட்டுட்டு பாராயணம் பண்ணுறாங்க. மூணு நாள் அதை பாராயணம் பண்ணுறாங்க. மூணாவது நாள் வந்து அவங்களோட மேலதிகாரி வந்து உங்களுக்கு வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஓப்பனிங் இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களை மாற்றுறேன், உங்களுக்கு வந்து அங்கே ஸ்டிச்சிங் வந்து தேவையில்லை, அதுக்கு பதிலாக வேறு மாதிரி வேலைகள் இருக்கும், உங்களுக்கு அது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும், உங்களுக்கு அது பொருத்தமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிசயத்தோட இந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட்டுக்கு வரேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த வீரியம் புரியும் புரியும். நான் போன வாரம் வந்து தனிப்பாடல் பாராயணம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அதிசயங்கள் வந்து சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு தனிப்பாடல் பாராயணம் பண்ணதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு நீங்கள் போடுங்க, நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸும் பண்ணியிருந்தேன். ஆனால் எதிர்பார்க்காத மாதிரி இது வரைக்கும் எழுநூற்றம்பது கமெண்ட் வந்திருக்குங்க. அதில் வந்து என்னால் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணவே முடியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறுலேருந்து இரநூறு பேருக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன், அதுக்கு மேலே என்னால் வந்து சுத்தமாக முடியல. அப்போ தான் சரி தனியாக வந்து ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பதினாறு பாடல்களை வந்து போட்டு அது வந்து என்னென்ன பிரச்சனைக்காக தனிப்பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன்.
இதுக்கு முன்னாடி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு தயவு செய்து அந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா வேல்மாறல் பாடல்களுக்கு நீங்கள் அர்த்தம் தெரிந்தால் மட்டும்தான் மனதார ஒன்றி படி படிக்க முடியும். அதை அந்த மாதிரி ம அர்த்தம் தெரிஞ்சுட்டு படித்தவங்க என்ன வித்தியாசம் ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறது நிறைய கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி தனிப்பாடல் வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே முக்கியமான ஒரு விஷயத்தை நான் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சொல்ல விரும்புகிறேன். இந்த தனிப்பாடல் பாராயண முறை அப்படிங்கிறது அனுபவங்களால் கிடைத்த ஒரு விஷயம் மட்டுமே. இது எங்கேயும் எழுத்து வடிவில் நமக்கு அங்கீகாரம் பண்ணி எங்கேயும் ஒரு காப்பி எங்கேயும் நமக்கு கிடைக்கலைங்க. அதனால் இது நம்ம மனசில் வச்சுக்கணும். இது வந்து நம்மை சுற்றியுள்ளவர்களால் கிடைச்ச அனுபவங்களிலிருந்து உருவான ஒரு முறை அப்படின்னு சொல்லணும். இப்போ வேல்மாறல் பாராயணம் அப்படின்னா அது புக்லேயே பிரிண்ட் போட்டு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் இதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பாராயண முறை இல்லை. என்னோட அனுபவத்துலேருந்தும் சப்ஸ்கிரைபரோட அனுபவத்துலேருந்தும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிற விஷயங்கள் தான். இதை வந்து நம்ம நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு எங்கே சொன்னாங்க, யார் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வரும். ஸோ அதுக்கான பதிலை வந்து நான் இப்போ கொடுக்கணும்னு நினச்சிங்க. இப்போது நீங்கள் வீடியோ கவனமாக பாருங்கள். ஒவ்வொரு பாட்டுக்கும் அதுக்கான என்னென்ன பிரச்சனைகளுக்காக தனிப்பா தனிப்பாடல் பாராயணம் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக பதினாறு பாட்டுக்கும் பாருங்கள். இதில் இருந்தும் எனக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல, என்னால் மேட்ச் பண்ணிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கேள்வி கேள்விகளுக்கான பதில் வந்து வீடியோவிலேயே தெளிவாக இருக்கும் பட்சத்தில் வந்து எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா நான் ரிப்ளை பண்ணுறது கஷ்டங்க. அதனால் நீங்கள் அதையும் தவறாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். எவ்வளோ கேள்வி வருதோ அதை பொறுத்து தான் என்னுடைய என்ன சொல்கிறது, நான் என்னோட எவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது. அதனால் வீடியோ வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்போ நான் ஒவ்வொரு பாட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சில பாட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளுக்கான ஒரு விடை பாட்டில் நேரடியாகவே இருக்கும், அர்த்தம் இருக்கும். சில பாட்டில் மறைமுக அர்த்தத்தில் இருக்கும். சில பாட்டில் வந்து நீங்கள் உருவகப்படுத்தி அதை உணர்வுபூர்வமாக பாடுறதுனால மட்டுமே சில பலன்கள் கிடைக்கும். அதுவும் வந்து அந்த வித்தியாசத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். திருத்தணிகள் பாட்டிலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பாட்டு பொதுவாக எல்லா வேண்டுதலுக்கும் பாராயணம் பண்ணலாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம ஒரு பயிற்சியை கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பாட்டை மட்டுமே அவங்கள பாராயணம் செய்ய வைக்கலாம். அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கோயிலில் போயிட்டு நம்மளால் முழுசாக வேல்மாறல் படிக்க முடியல அப்படின்னா இதை எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை இந்த பாராயணம் நீங்கள் பண்ணலாம். பொதுவாகவே ஒரு காரியம் வந்து நினச்சது நடக்கணும் அப்படின்னா, அதில் வெற்றி பெறணும் அப்படின்னா, அதே மாதிரி மெயினாக வேலையும் முருகனையும் மனசில் கொண்டு வந்து இருத்தணும் அப்படின்னா இந்த பாட்டை நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம். சொலக்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கெழும் மரத்து நிலை காணும். இந்த பாட்டு நீங்கள் தினசரி திருப்புகழை பாட தூண்டும் பாட்டு. அதே மாதிரி திருப்புகழோட முக்கியத்துவத்தை வந்து அழகாக சொல்கிற பாட்டு. இப்போ டெய்லியும் நீங்கள் திருப்புகழ் படிக்கிறீங்க அப்படின்னா உங் நீங்கள் இந்த பாட்டை பாராயணம் பண்ணும்போது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளை வந்து ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு இந்த பாட்டு உதவும். சில பேர் வந்து எதிரிகள் சொல்ல முடியினாலும் சின்னது பெருசுமாக தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க, ரொம்ப பொறாமப்படுவாங்க, வீண் பழி போடுவாங்க, திருஷ்டி போடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்கள் சமாளிக்கிறதுக்கு இந்த பாட்டை நீங்கள் டெய்லியும் பாராயணம் பண்ணீங்கன்னா உங்களை அவங்ககிட்ட பாதுகாக்க உதவும்.
தருக்கி நமர் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். இந்த பாட்டு யமன் வந்து பாசக்கயிறோட வரும்போது வேல் எப்படி நம்மளை காக்கும் அப்படிங்கிற பாட்டு. அதனால் இது வந்து மரண பயம் இருக்கும், சில பேருக்கு வந்து படபடப்பாக இருக்கும், காரணமே அறியாமல் சில பேருக்கு பயமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பேங்க் பேனிக் அட்டாக், ஆங்ஸைட்டி, ஒரு மாதிரி ப பயம் சம்மந்தப்பட்ட நிறைய வியாதிகள் இப்போல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நெகட்டிவ் தாட்ஸு, இது மாதிரி மனது சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கிற நோய்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு தீர்வாக அமையும். எங்கெல்லாம் நம்ம ரொம்ப வீக்காக பயமாக பயப்படுறோமோ அங்கெல்லாம் வந்து இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இது வந்து தினசரி இதை பதினோரு தடவை பாராயணம் பண்ணுவது பயம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, பயம் இல்லாதவங்களுக்கு வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு தைரியத்தை கொடுக்கும். பனைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முனை தெரிக்கவரம் ஆகும். இந்த பாட்டு ஐராவதத்தோட காலில் பூட்டியிருந்த ஆணியோட சங்கிலியோட ஆணியை வந்து வேல் எப்படி தெரிச்சு காப்பாத்துச்சு அப்படிங்கிறதுக்கான பாட்டு. அதனால் நம்ம ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் யார்கிட்டயாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிட்டு ரொம்ப நாளாக முழிச்சிட்ருப்போம். அந்த பிரச்சனையிலேருந்து வேல் வந்து அதை தெரிச்சு அதுலேருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். பொதுவாக ஏதோ ஒரு தடைகளோ அல்லது வந்து காரியம் நடக்காமல் இழுத்துட்டே போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த பாட்டு உதவும். இப்போது எனக்கு ரீசெண்டாக வாட்ஸ்அப் அக்கௌண்ட் லாக் ஆனது அந்த இஷ்யூ பற்றி நான் வந்து வீடியோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து அந்த லாக்கை வந்து வேல் உடச்சி எறியணும் அப்படின்னு நான் பாராயணம் பதினோரு தடவை பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு வந்து வாட்ஸ்அப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரிகவர் ஆயிருந்துச்சு. இது ஒரு எடுத்துக்காட்டு. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். இப்போ இந்த பாட்டுக்கு நம்ம நேரடியான ஒரு எடுத்துக்காட்டு எங்கேயுமே சொல்ல முடியாதுங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக உருவகப்படுத்தி கொண்டு பாடக்கூடிய ஒரு பாடல். ஏன்னா இது அர்த்தம் வந்து கோபமாக வர அசுரர்களை வேல் எப்படி அழிக்குது அப்படிங்கிறது தான். இங்கே நமக்கு ஒரு கொடிய நோய் இருக்குது, அல்லது சில மனிதர்கள் நமக்கு தீங்கு விளைவிக்கிறாங்க, சில சூழ்நிலைகள் நமக்கு மோசமாக அமையுதுன்னா அவர்களை எல்லாமே நேரடியாக வேல் வந்து தாக்கி அழித்து உங்களை காப்பாத்துது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள உருவகப்படுத்தி கொண்டு பாடக்கூடிய பாடல். உங்கள் பிரச்சனை வந்து இங்கே என்னவா வேணாலும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் அது எந்த விதமாக கரெக்டாக பொருத்தி உருவகப்படுத்தி பாடுறீங்க அப்படிங்கிறது இங்கே முக்கியம். அடுத்தது, துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்கெடு நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணை ஆகும். இந்த பாட்டு இது கொஞ்சம் நேரடியான அர்த்தம் தான் நமக்கு தருது. நமக்கு யாராவது கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சமாளிக்கிறதுக்கும் சரி, என் எப்பேற்பட்ட எதிரிகளை இருந்தாலும் சரி அவங்கள ஒழிக்கிறதுக்கும், ஒழிக்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துறதுக்கு. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ வந்து கோர்ட் கேஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம நேரடியாக நம்ம அவங்களோட மோதுற மாதிரி இருக்கும். அது மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அவர்கள்ட்ட பாதுகாக்கிறதுக்காக நம்ம வந்து வெற்றி பெற செய்ய இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ணலாம்.
அடுத்தது தளத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பினுண வழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவு ஆகும். இந்த பாட்டு இதில் என்னன்னா, வேல் வந்து ஒரே செகண்டில் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் உணவு வடை வரவழைக்கக்கூடியது அப்படிங்கிற அர்த்தம் இருக்கும் இதில். இது மெயினாக எந்தெந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம்னா, பொருளாதார பிரச்சனைகளுக்கு, அதாவது வறுமை நீங்க, உங்களோட பண பொதுவான பர பண பிரச்சனை தீர, வருமானம் பெருக, கடன் அடைய, செல்வம் கொழிக்க, வியாபாரம் பெருக, தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய, நினைத்த காரியம் கைகூட, வேலை கிடைக்க. சில பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப், அப்ராட் ஜாப் பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. ஸோ இது சம்மந்தமான எல்லா விஷயங்களுக்கும் இந்த பாட்டு நமக்கு உதவும். இது வந்து வேலோட கொடுக்கும் தன்மையை உரிய பாட்டு. அதனால் நம்ம எங்கெல்லாம் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள நம்ம ஆசைப்படுறோமோ அங்கெல்லாம் இந்த பாட்டை வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம். அடுத்தது பழுதமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குரிய வரைக்குகையை இடித்து வழி காணும். இந்த பாட்டு இது கம்ப்ளீட்டாக உருவகப்படுத்தி நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு பாட்டு. ஒரு குகையில் அடைப்பட்டு மாட்டிக்கொண்டிருக்கிற புலவர் நக்கீரரை அந்த குகையை இடித்து வேல் எப்படி காப்பாத்துச்சு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கொடுக்கக்கூடிய பாட்டு இது. நான் சமீபமாக ஒருத்தங்களுக்கு இதை சஜஸ்ட் பண்ணேன். எப்படின்னா, அவங்க வீட்டுக்காரருக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து நினைவு போயிருச்சு. அவங்க ரொம்ப மாதமாக வந்து நினைவில்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்த மாதம் வந்து ஒரு சர்ஜரி நடக்க போகுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பாட்டு வந்து நான் சஜஸ்ட் பண்ணேன். எப்படின்னா, அவங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு குகையில் மாட்டிட்டு இருக்கிற மாதிரியும், அதுலேருந்து வேல் அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து அவரை பழையபடி சுய நினைவோடையும் நல்லபடியாக பேசிட்டு சகஜமாக இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணிட்டு அது ஒரு உருவகப்படுத்திட்டு இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நாங்கள் வந்து இன்னும் பலமாக நம்பிட்டுருக்கோம், அடுத்த மாதம் கண்டிப்பாக அவர் சரியாயிருவார்னு சொல்லிட்டு. இது ஒரு இந்த எடுத்துக்காட்டு ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி ஒரு விஷயத்துக்கு இந்த பாட்டோட அர்த்தத்தை பொருத்தி நீங்கள் பாராயணம் பண்ணணும், அந்த உருவகப்படுத்தி பாராயணம் பண்ணும் முறை என்ன அப்படிங்கறக்காக இந்த உங்களுக்கு ஒரு இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த பாட்டு பொதுவாக ஏதோ ஒரு சிக்கலில் வந்து ரொம்ப நாளாக மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு, அது என்ன மாதிரி பிரச்சனை வேணால் இருக்கலாம், ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தில் மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் விலக, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இது மாதிரி மனது சம்மந்தப்பட்டமான நோய்களுக்கு வந்து பின்னாடி நம்ம அதுலேருந்து சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் அடி மனசில் யோசிச்சு பார்த்தா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த பாட்டை வந்து நம்ம பாராயணம் பண்ணலாம். நம்மளோட அந்த சூழ்நிலையிலேருந்து வேல் வந்து அந்த குகையை இடித்து நம்மளை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி உருவகப்படுத்தி நீங்கள் இந்த பாராயணம் பண்ணுங்கள். அடுத்தது திசைக்கிரியை முதற்கலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டனிடை பறக்க வர விசைத்ததிர ஓடும். இது வேலோட வேகத்தை குறிக்கும் பாடல், வேலுடைய ஆற்றலை குறிக்கும் பாடல். அப்போது இங்கே வந்து நீங்கள் உருவகப்படுத்தி தான் உங்களுடைய வேண்டுதலை வைக்க முடியும். எப்படின்னா, வியாபாரம் பெருகவும், தொழிலில் வேகம் கூடவும், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து வேகமாக துரிதமாக முன்னேற்றம் கிடைக்கவும், விரைவாக காரியம் கைகூட, உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்க, ஒரு ஆற்றல் அதிகமாக கிடைக்க, வேலையில் கல்வியில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்க இந்த பாட்டை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அதாவது ஏதோ ஒரு விஷயத்துக்காக எங்கே ஒரு ஃபோர்ஸ், உங்களுக்கு ஒரு ஸ்பீடு, ஆற்றல் அதிகமாக தேவைப்படுதோ அங்கே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அடுத்த பாடல், சுடப்பருதி ஒளிப்பநில ஒழிக்குமதி ஒளிப்பாலை அடைக்குத்தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாட்டு ஒரு முக்கியமான பாட்டு. ஏன்னா நம்ம நிறைய பிரச்சனைகளும் சோதனைகள் பற்றி பேசுகிறோம். நமக்கு வேணுங்கிற இன்பத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய பாட்டு. இந்த பாட்டோட அர்த்தம் நீங்கள் இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னா, வேலுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரகாசம், அதோட ஒளி வந்து எந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறது குறிக்கும் பாடல் இது. இது நம்ம வாழ்க்கையில வேலுக்கு இருக்கிற அந்த வெளிச்சத்துல ஒரு சின்ன பகுதி, அதோட கடைக்கண் பார்வை நமக்கு கிடைச்சதுன்னா கூட நம்ம வாழ்க்கை முற்றிலும் வெளிச்சமாயிரும். அதனால எங்கெல்லாம் நமக்கு சந்தோஷம் வேணுமோ, குடும்பத்துல ஒற்றுமை வேணுமோ, எங்கெல்லாம் நமக்கு ஒரு தெளிவு பிறக்கணுமோ, எங்க நமக்கு இன்பம் கூடணும், வாழ்க்கையை இனிக்கணும், எங்க வந்து கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் வேணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம வேலை வந்து இந்த பாடல் மூலம் பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் தோல் வியாதி பற்றி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் இந்த பாட்டை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி வேலோட வெளி வெளிச்சத்தில் இருக்கிற பிரகாசம் மாதிரி என்னோட தோல் வியாதி சரியாகி கிளியர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே தெய்வாம்சம் பெருக, வீட்டுக்குள்ளே வேலில் இருக்கிற அத்தனை வெளிச்சமும் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணலாம். நீங்கள் பாராயணம் பண்ணும்போது உங்கள் பிரச்சனையை வந்து வேல் போக்கி உங்களை சுற்றியும் உங்கள் குடும்பத்தினரை சுற்றியும் ஃபுல்லாக வெளிச்சம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி உருவகப்படுத்திட்டு நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். அடுத்தது நேரடி அர்த்தத்தை எடுத்து பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு பாடல். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். இது என்னன்னா, நம்ம தனியாக இருக்கும்போது பயம் போகிற இறை, சில சமயம் நம்ம நைட்டில் வந்து தனியாக போகிற மாதிரி, ட்ராவல் பண்ணுற மாதிரி, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி தனியாக சில விஷயங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈவன் அந்த இன்டர்வியூ, எக்ஸாம் இந்த மாதிரி சமயத்தில் கூட ஒரு பயம் வரும். அப்போ வந்து நம்ம வேலை எப்பவுமே கூட இருக்கிற மாதிரி நம்ம நினச்சி உருவகப்படுத்திட்டோம் அப்படின்னா தன்னை போல் அந்த தைரியம் வரும். அந்த மொமெண்ட்டில் முடிஞ்சால் மினிமம் ஒரு தடவையாவது இதை சொல்லி நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பயம் போகும். அடுத்தது உருவகப்படுத்தி பாராயணம் செய்யக்கூடிய பாடல். பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவனர் உரத்துதிர நினைத்த செயல் புசிக்க அருள் நேரும். இந்த பாட்டு கொடிய அசுரர்களை கொ பேய்கள் பசியில் அழுதுட்டு இருக்கிற பேய்களுக்கு உணவாக போடுமா வேல், அந்த மாதிரி அர்த்தம் தரக்கூடிய இந்த பாட்டு நம்ம எப்படி உருவகப்படுத்திக்கலாம்னா, நம்மளுடைய ரொம்ப ரொம்ப மோசமான கிரிட்டிக்கலான இருக்கிற பிரச்சனைக்குங்க. இப்போ சொல்கிற மாதிரி கொடிய எதிரிகள், கொடிய வியாதி, அழிக்க நினைக்கும் மனிதர்கள் அல்லது சூழ்நிலைகளை சூரனாக நம்ம உருவகப்படுத்திட்டு அவற்றையெல்லாம் வேல் அழிக்குமாறு வேண்டி மனசில் உருவகப்படுத்திட்டு பாராயணம் பண்ண வேண்டிய ஒரு பாடல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ கேன்சர் ஒரு கொடிய வியாதி, அதே மாதிரி பில்லி சூனியம் சில பேர் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ச kandha shashtikavasam இருந்தாலும் அது கூட இந்த பாட்டும் சேர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கணும் நம்ம ப்ராப்ளத்தோடன்னு.
அடுத்தது திரைக்கடலை உடைத்த நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். இந்த பாட்டு இதுதான் நான் வந்து சகோதரியோட ப்ளீடிங்காக சொன்ன பாட்டு. ஏன்னா இதில் ரெண்டு ரெண்டு வார்த்தையும் எடுத்தீங்கன்னா நேரடியாக சில பொருள் கொடுக்கும். குடித்து உடையும், உடைப்பு அடைய, அடைத்து உதிரம், நிறைத்து விளையாடும், இதெல்லாம் நமக்கு சாதாரண தமிழ் வார்த்தை வார்த்தைகள் தான். இது வந்து இதய சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிற ஒருத்தங்க இதை பாராயணம் பண்ணி எந்த ஒரு மருத்துவ ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாமல் சரியானது நான் கேள்விப்பட்டேன். அது மாதிரி சில தடைகளை உடைக்கவும், நஷ்டங்களை அடைக்கவும், செல்வங்களை நிறைக்கவும் இந்த மா இந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த பாட்டிலேருந்து வந்ததுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் இந்த பாட்டை பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி கிட்னி, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள், பிளட்டில் இருக்கிற சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இது பாராயணம் பண்ணலாம். அதில் இருக்கும் சில வார்த்தைகளை வந்து நீங்கள் நேரடியாக எடுத்துக்கொண்டு அதன் அதில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாராயணம் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து மிக மிக உதவியாக இருக்கும். அடுத்தது மிக முக்கியமான பாட்டுங்க. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். அதாவது இந்த அண்டத்தில் இருக்கிற முனிவர்களாகட்டும், தேவர்கள், கடவுள் எல்லாத்துக்கோட வினையும் தீர்க்க வல்லது வேல் அப்படிங்கும்போது நம்மளோட வினையும் தீர்க்கும் அப்படிங்கிறது பொருள் இதுக்கு. எப் அப்போது இது எங்கெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னா, கர்ம வினை சம்மந்தப்பட்டது, அதாவது சில சாபங்கள், சிலது வந்து நோய்கள், நோய்கள் எல்லாமே நமக்கு காரணம் கர்ம வினைகள். நம்ம பண்ண தீவினை எல்லாமே நோயின் வடிவத்தில் தான் வரும். நோய் வரும்போது தான் வந்து இருக்கிறதுலேயே மனிதன் அதிகமான துன்பப்படுவான். அதனால் நோய்கள் எல்லாமே வந்து கர்ம வினையில் வர்றது. அதே மாதிரி நாள்பட்ட நோய்கள், பரம்பரை வியாதிகள், ஜாதக ரீதியான பிரச்சனைகளின் தாக்கம். இங்கேயே நம்ம ஜாதகத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா பிறந்த நேரமே சில சமயம் வந்து நம்மளுடைய முன்ஜென்மத்து வினையோட தாக்கம் தான் அந்த பிறந்த நேரம், நட்சத்திரம், நாள், கோள் எல்லாமே அமையும். ஸோ அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கும் வந்து இந்த பாட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த பாட்டு பொதுவாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாட்டி கூட இதை பாராயணம் பண்ணலாங்க. ஏன்னா தீவினைகள் பண்ணாத மனிதனும் இருக்க முடியாது, தீவினைகள் இல்லாத முன்னோர்களும் இருக்க முடியாது. அதனால இது எல்லாரும் எப்போ வேணால் பாராயணம் பண்ணலாங்க. அடுத்ததும் உருவகப்படுத்தி கொள்ள வேண்டிய பாட்டு, சலத்து வரும் அரக்கருடர் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்செய்யில் விருப்பமோடு சூடும். அதாவது கோபமாக வர்ற அந்த அரக்கரை வந்து கொன்று கிழிச்சு அவங்களோட குடலை மாலையாக எடுத்து போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு. அப்போது சில கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்காக நம்ம இதை உருவகப்படுத்தி கொள்ளலாம். சில கெட்ட பழக்கங்கள் இருந்து அதை நம்மளை மீட்டு நம்ம கொண்டு வரணும். இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சில பேர் கெட்ட பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்கன்னா அவங்கள மீட்டு கொண்டு வரவும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருவகப்படுத்திட்டு நீங்கள் இதை பா இந்த பாட்டை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இப்போ நம்மளோட பிரச்சனைகளையும் கெட்ட பழக்கங்களையும் ஒரு அரக்கனாக கற்பனை பண்ணிட்டு அதை அழித்து வேல் வந்து நம்மளை மீட்டு கொண்டு வருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உருவகப்படுத்தி இது பாடலாம்.
அடுத்தது இந்த பாட்டை நான் ஏன் கடைசியில் வச்சேன் அப்படின்னா, இதில் நிறைய உட்கருத்துக்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த பாடல்களில் வந்து நிறைய கவராகாத சில பிரச்சனைகளும் வந்து இதில் கவர் ஆகும். அது ஏன் அப்படிங்கிற விளக்கமும் நான் சொல்லியே ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு அது வந்து சரியாக புரியாது. இந்த பாட்டு பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இதில் வள்ளியோட உடல் அமைப்பை சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் அதோட உட்கருத்து வந்து வள்ளியோட குணங்களை தான் குறிக்கும். அந்த குணங்களை உடைய வள்ளியோட கண்களுக்கு ஒப்பானது வேல் அப்படின்னா வேல்கிட்ட வேண்டது வள்ளி கிட்ட வேண்டுவதற்கு சமம். இப்போ வள்ளிகிட்ட இருக்கிற அந்த ஐந்து குணங்கள் என்ன, அது எப்படி நம்மளை வந்து கா பாதுகாக்குது அப்படிங்கிறதும், அதை மனசில் வச்சுட்டு நம்ம எப்படி இது பாராயணம் பண்ணுங்கிறதும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஸ்லைடில் நான் வந்து வள்ளியோட அந்த ஐந்து குணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கௌமாரம் டாட் காம்லேருந்து நான் படித்து இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது என்னன்னா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இதுதான் பஞ்ச கிருதயங்கள் அப்படிங்கிற ஐந்து குணங்கள். பொதுவாக ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லும்போது இந்த ஐந்து குணங்களும் அதில் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு சமமானது வள்ளியின் இந்த குணங்கள், வள்ளியின் அருள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அப்போ இந்த ஐந்து குணங்களை பேஸ் பண்ணி இதை அடிப்படையாக வச்சு என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் இந்த ஐந்து குணங்களுக்கு நம்ம ரொம்ப டீப்பாக போக வேணாம், ஏன்னா நிறைய டைம் ஆகும். அதனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்த்துடலாம். இதில் நான் போட்டிருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பின்னாடி ஒரு வள்ளியோட ஒரு குணம் வந்து அதோட மேட்ச் ஆகிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, நோய்கள் தீர, பொதுவாக துன்பங்களிலிருந்து காப்பாற்ற, அதாவது காத்தல் அப்படிங்கிற ஒரு குணம் இங்கே வருது. அது மாதிரி எல்லா குணத்துக்கும் வந்து இந்த பிரச்சனைகளை நம்ம நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ குழந்தை பிறக்க, திருமணம் நடக்க, காதல் கைகூட, கெட்ட பழக்கங்கள் ஒழிய, குழந்தைகள் பேச்சு தெளிய, கல்வியில் முன்னேற்றம் பெற, முருகனின் அருகு அனுகிரகம் கிடைக்க, பணி உயர்வு, ஊதிய உயர்வு, வருமானம் பெருக, வேண்டிய வரம் கிடைக்க, நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க, காரியம் கைகூட. அதாவது நிறைய பேர் சொந்த வீடு வாங்க, விற்க, நிலம் விற்க இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே இந்த அருளல் அப்படிங்கிற அந்த குணத்துக்கு கீழே வந்துருங்க. பொதுவாக ஏதாவது நமக்கு வேண்டும் அப்படின்னா வேலையும் வள்ளியும் நினைத்து வேண்டுங்க. இங்கே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குங்க, வெள்ளின்னு இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் மன்னிச்சிருங்க. நானே இப்போ தான் பார்க்குறேன், அது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்போது வேலை நினைத்து வழிபடும் போது அது வள்ளியை நினைத்து வழிபடுவதற்கு சமம். கண்டிப்பாக நீங்கள் வள்ளியை மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து உங்கள் வேண்டுதலை வச்சு இந்த பாட்டை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. வள்ளி என்பது வள்ளல் அப்படிங்கிற ஆண்பாலோட பெண்பால் தான் வள்ளி. அதனால் வந்து கொடுக்கும் தன்மை முருகனை விட பல நூறு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் வள்ளிக்கு. அதனால் இதே மாதிரி நம்ம எந்த பாட்டையும் தனியாக பாராயணம் பண்ணக்கூடாது. எல்லா பாட்டையுமே திருத்தணியல் பாட்டோட சேர்ந்து ஒரு செட்டாக தான் பாராயணம் பண்ணணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இந்த பருத்த முளை சிறுத்தை இடை அப்படின்னா இதை முடிச்சுட்டு திருத்தணிகளும் சொன்னீங்கன்னா தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். இது நான் போன வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனால் நீங்கள் ஒரு செட்டாக தான் இது பாராயணம் பண்ணணும். நீங்கள் தினசரி பதினோரு தடவை பண்ணலாம், இல்லைன்னா நூற்றி எட்டு தடவை பண்ணலாம். எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். இது எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. அதனால் உங்கள் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி ஒரு கவுண்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாராயணம் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை மீறி உங்களுக்கு க க டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கேளுங்க. என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஆன்சர் பண்ணுறேன். இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.